தனது மந்திர புன்னகையால் மகிழ்ச்சியான திருமணங்களை உலகம் முழுவதும் வெற்றிகரமாக நடத்தி சாதித்திருக்கின்ற Kalyanamalai திரு மோகன் அவர்களே, கல்யாண மாலையின் அச்சாணியாய் விளங்கும் ஆற்றல் மிகு இயக்குனர் அன்புக்குரிய திருமதி மீரா நாகராஜன் அவர்களே, போற்றுதற்குரிய நடுவர் அவர்களே, முன் வரிசையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். தம்பி நம்ம காமெடியாக பேசினார், பாராட்டணும், நல்லாவே இருந்தது. என்ன அவர் திருமணம் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆமாம் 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 ஆமாம்.
இல்லாட்ட இவ்வளோ வருத்தம் எப்படி இருக்கு?
அதனால தான் அவர் அந்த நடு ராத்திரியில் கிளம்பி திரியிறவங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டாக பேசுகிறாரு. நடு ராத்திரியில் கிளம்பி திரிஞ்சா என்னையே ஆகும் இந்த ஊர்? பெற்றோர்கள் பெரியவர்கள் பல பழிகளையும் தாங்கிக் கொண்டு சுமை தாங்கியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
ம் ம்
தம்பிக்கு அது தெரிய வாய்ப்பில்லை.
ம்
பார்க்கறது பார்க்கறது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
ம் ஓரக்கண்ணால.
ஆமா, வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
பார்க்கிற வேலையே பார்க்கறது தான் நினைக்கிறேன். வாங்க தம்பி, வேற வேலை பாருங்க. நீங்க வேற வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க பார்க்கறதுங்கிற அவசியமே வராது, எல்லாம் உங்களையே பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ஏய் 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 அருமை அருமை.
குணா கேரக்டருங்கிறது ஒரு மென்டல் சிக்னஸ், அவன் ஒரு அப்சசிவ் கேரக்டர்.
ஆமாம். ம்
ஒரு மேடைக்கு கொண்டு வரக்கூடிய உதாரணமான கதாபாத்திரமே அல்ல. அந்த காதல் புனிதமானது, ஆனா அந்த குகை ஆபத்தானது.
ம் ஆ
அங்க போனவங்க யாரும் உயிரோட திரும்ப வந்ததே இல்லை.
ஆமாம். நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துட்டீங்களா சார்?
சார், 35 வருஷமா நாங்கள் பிள்ளைங்களோட இருக்கிறோம்.
ம்
அட்மிஷனுக்கு வர்ற பிள்ளைங்களை பார்த்தா தம்பி காளிதாஸ் மாதிரி பவ்யமாக பாந்தமாக பூனை மாதிரி, ஆமாம் அப்படி இருக்குங்க.
ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டு. ஆ
அப்பா ரொம்ப விரைப்பாக நிற்பார். சேர்ந்து கொஞ்ச நாளான உடனே அப்பா அனாதையாக வந்து நின்றுக்கிட்டு இருப்பார் பதில் சொல்கிறதுக்கு.
ம்
தம்பி ரொம்ப ஓவராக வெறப்பாயிடுவான். அதானே பிரச்சனை, அடங்க மாட்டேன்றீங்களே. நாங்கள் விட்டு கொடுக்கறதே இல்லை பிள்ளைகளை.
ம்
ஏன்னா நாங்கள் பாசமானவங்க, நீங்கள் மோசமானவங்க.
ம் இந்த பாசமெல்லாம் வேஷமா கோபால்?
இப்போ வயசுக்கு மீறின ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள், இதுதான் குழந்தைகளுடைய மிகப்பெரிய தவறு. பிள்ளைகள் சீரழிந்து போவதற்கு காரணம் அவர்களுடைய வயதுக்கு மீறிய ஆசைகள். பிள்ளைகளுடைய தான் தோன்றித்தனம் எவ்வளவு பொல்லாததுங்கிறதுக்கு ஏராளம் உதாரணங்கள் சொல்லலாம். ஏன் இப்போ அண்மை காலத்தில் ஒரு 4 பிள்ளைகள் பஸ்ஸில் ஃபுட்போர்டில் அநியாயத்துக்கும் தொங்கி அடிபட்டு செத்து எல்லாரும் கேள்விப்பட்டீங்க, பார்த்தீங்க.
ம்
அந்த குடும்பங்களுடைய பிரச்சனையை பற்றி யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பொல்லாத சூழ்நிலை அது. பள்ளியில் பார்க்குறோம், வசதியான வீட்டு பிள்ளைங்க 10,000 ரூபாய் வாட்ச் போட்டிருக்கான், 5,000 ரூபாய் ஷூ போட்டிருக்கான், 1,00,000 ரூபாய் பைக் வச்சிருக்கிறான்.
ம் ம்
அது தனக்கும் வேணும்னு கேட்குறான். இங்கே ஃபீஸ் கட்டுறதுக்கே கஷ்டப்பட்டு கட்டுறான் அப்பா. என்ன அம்பானியா 1000 கோடி அள்ளி விடுறதுக்கு?
ம் ஷாருக் கான் வந்து சாம்பார் விடுறார்.
நீ தள்ளன்னா படிக்க மாட்டேன்றான். பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒரு அப்பாவை முட்டாள்ன்றான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை மதித்து வாழ்ந்து இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காக நான் பேசுகிறேன்.
ம்
கொரியாவில் BTSன்னு சொல்லி ஒரு மியூசிக் டீம் இருக்குது.
ம்
இப்போல்லாம் நம்ம தம்பி மாதிரிப்பட்ட பிள்ளைங்க எல்லாம் கொரியா மியூசிக், கொரியா நிகழ்ச்சி அது பார்க்குறது தான் கெத்து. ஆனால் இப்போ அண்மையில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், திருப்பூரில் ஒரு 3 டீனேஜ் பொண்ணுங்க வீட்டில் கிடைச்ச காசை திருடிவிட்டு நேராக சென்னைக்கு கிளம்பிருச்சு,
பிடிஎஸ்க்கு போய் சேரணும்.
BTSல போய் சேரணும்னு சொல்லி. அது என்ன ராத்திரி நடுராத்திரியில் வந்து மெட்ராஸில் பஸ் ஸ்டாண்டில் இறங்குது. போலீஸ்காரங்க பார்த்து என்னம்மா சமாச்சாரம் அப்படின்னு கேட்டால்,
கொரியாவுக்கு அடுத்த பஸ் எப்போன்னு கேட்டிருக்கு.
அதான் கொரியா என்ன கொத்தவால் சாவடி பக்கத்துலையா இருக்குது? யோசிக்காமல் பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணாதீங்க, ஏன்னா கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு வசதி இருந்தது, பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டோம், பெரியவங்க தோள் மேலே ஏறி உலகத்தை பார்த்தோம்.
ம்
நீங்கள் கூகுள் போகிறீங்க, கூகுள் வழியும் காட்டும், பக்கத்து வீட்டு பாத்ரூமையும் காட்டிடும், கெட்டு போகிறதுக்கு வழிவகுக்கும். வீட்டோட சம்பந்தமே இல்லாத ஒரு வேற்றுக்கிரம ஆசாமி மாதிரி சதா அந்த செல்லை தடவிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கீங்க. வீட்டுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லாமல் போகிறதுல பிரச்சனை வருமா வராதா? ஒரு காவல்துறை பெரிய அதிகாரி சென்னையில் உள்ள ஒரு புகழ்பெற்ற பள்ளியில் போய் அந்த பேரண்டல் கண்ட்ரோல், கூகுளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு. அவர் ஒரு சைபர் டெக்னீஷியனை கூப்பிட்டாரு.
ம்
கூப்பிட்டு அந்த பசங்களுடைய செல்ஃபோன் மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணார். பண்ணி அந்த லாக்கு இருக்குது பாருங்க, ப்ரைவேட் சேட் லாக்கு, அந்த லாக்கை ஓப்பன் பண்ண வச்சிட்டாரு. கொடுமை. அதில் ஒரு சில சேட்டை மட்டும் எடுத்து பேரண்ட்ஸ் கிட்ட காட்டினார். அத்தனையும் அபத்தம்.
அசிங்கம். வார்த்தைகளால் இந்த மேடையில் நான் சொல்ல முடியாத மட்டமான விஷயங்கள். ஒரு சில தாய்மார்கள் அதை பார்த்து ஓன்னு கதறி அழுது அந்த மீட்டிங்ல இருந்தே எழுந்து ஓடிட்டாங்க. எதை காட்டுது? பிரச்சனைகள் வீட்டுகளில் பிள்ளைங்க கிட்ட இருந்து ஆரம்பிக்குதுங்கிறத காட்டுது. எங்களை நம்பிக்கையே இல்லாத ஜடம்னு சொல்லிடுவீங்க நீங்க. நடுவர் அவர்களே, பெற்றோரின் சொத்தை பிடுங்கி முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்து விட்டு கொடுமை செய்த மகனிடமிருந்து மொத்த சொத்தையும் பிடுங்கி எடுத்து பெற்றோரிடம் திரும்ப கொடுத்த புரட்சிகரமான நீதியரசர்கள் வாழ்ந்த நாடு இது.
ம் ம்
குடும்ப பிரச்சனைகளுக்கு முக்காலும் காரணமாக இருப்பவர்கள் பிள்ளைகள்தான் என்று பணிவோடு சமர்ப்பித்து ஒரு நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரிகோபாலன் சார் என்னுடைய பேச்சு வந்து கண்ணீர் மல்க இன்னைக்கு பேசியிருக்காருன்னு தான் சொல்லணும். அவருடைய கண்ணீருக்கு பின்னால் இருப்பது அவர் அன்றாடம் பார்க்கிற சில விஷயங்கள் என்பதை இந்த அவை அவதானிக்க வேண்டியிருந்தது. அவர் சொன்னதிலேயே இந்த ஸ்பைன் சில்லிங்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே நமக்கு ஒரு விதிர்விதிர்ப்பு ஏற்படுத்துகிற விஷயமாக அவர் சொன்னது, ஒரு பள்ளியிலே ஒரு சைபர் செக்யூரிட்டியில் நல்ல திறம்பட அறிவு வாய்ந்த ஒருவரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. சில ஃபோனில் இருக்கிற அந்த செக்யூரிட்டி லாக்கை ரிமூவ் பண்ணி அந்த சேட்டில் இந்த பிள்ளைகள் பேரெல்லாம் சொல்லாமல் சிலதை படிக்க வச்சிருக்கார். அந்த பெற்றோர்கள் கதி கலங்கி போயிருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்வளவு சின்ன வயதில் இவர்களுடைய உலகத்தில் இப்படிப்பட்ட ஆபாசங்கள் எப்படி நுழைந்தது என்றே பெரியவர்களுக்கு பெற்றோர்களுக்கு தெரியவில்லை. எனவே பெற்றோர்களுக்கே அறிமுகமில்லாத பிள்ளைகள் வீடுகளிலே வேற்று கிரகவாசிகள் போல வாழுகிறார்களே அப்படின்னு குமுற குமுற ஒருத்தர் பேசியிருக்கார். ஒரு பள்ளி தலைவராக அவர் சொல்லுகிறார், பிள்ளைகள் செய்த தவறுகளுக்காக பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களை அழைக்கிறது. சார், எதுக்கு சார் பெற்றோர்களை அழைக்கணும்? நல்ல மார்க் வாங்கியிருக்கான், ஸ்போர்ட்ஸில் இவன் வந்து மெடல் வாங்கியிருக்கான், நீங்கள் வாங்க ஸ்கூலுக்கு, அவனுக்கு ஒரு மெடல் கொடுக்க போகிறோம், நீங்கள் அதுக்கு பார்வையாளராக வாங்கன்னு சொன்னால் அப்பா அம்மா எவ்வளோ சந்தோஷமாக வருவாங்க. ஆனால் எதற்கு அழைக்கிறார்கள்? Cellphone is banned in school. ஆனால் இவன் எப்படியோ ரகசியமாக உள்ளே கொண்டு வந்துட்டான் அதை. அந்த ஃபோனை நிர்வாகம் கைப்பற்றுகிறது. கைப்பற்றி அதில் பார்த்தா இருக்கக்கூடாததெல்லாம் இருக்குது. அப்பா அம்மாவை கூப்பிட்டுருக்காங்க. அப்பா பெரிய பதவியில் இருப்பார், அம்மா பெரிய பதவியில் இருப்பாங்க. கூனி குறுகி அந்த தலைமை ஆசிரியனோட அறையின் வாசலில் ரெண்டு உயிர்கள் உட்கார்ந்து இருக்கிறது. அந்த காட்சியை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இதுவா பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டியது என்று அவர் சொல்லுவதிலே நியாயம் இருக்கிறதா இல்லையா?
பெற்றோர்களினுடைய வேதனை உங்களுக்கு தெரியுமா? எங்களை நோக்கி நீங்கள் உங்கள் சுட்டு விரலை நீட்டுகிறீர்களே, அதற்கான யோக்கியதை உங்களுக்கு இருக்கிறதான்னு கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். இப்போ அநேகமா நான் அந்த அணியில இருந்தா இதோட கிளம்பியிருப்பேன் நான். ஆனா இந்த பாப்பா இன்னும் உட்காந்துக்கிட்டே இருக்கு. ஹேமவர்தினி, மிக கடுமையான குற்றச்சாட்டுகள். வாங்கம்மா, ஏதோ உங்க அணி உங்களை நம்பி இருக்கு.
ஆச்சி நெய். நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.